விழுந்தவர் எழுந்து சென்று துடைத்தனர் குருதி. சிவலிங்கத்தில் ரத்தத்தை துடைச்சி துடைச்சி விடுறார். விழுந்தவர் எழுந்து சென்று துடைத்தனர் குருதி, வீழ்வது ஒழிந்திடக்கானார், செய்வது அறிந்திலர், உயிர்த்து மீள அழிந்து போய் வீழ்ந்தார், தேறி யார் இது செய்தார், யார் இது செய்தார் என்ன எழுந்தனர், திசைகள் எங்கும் பார்த்தனர், எடுத்தார் வில்லும். இந்த செயல் அப்படியே பாருங்க. விழுந்துட்டாரு, அப்புறம் எழுந்தார், சிவலிங்கத்து பக்கத்தில் போனார், அப்படியே தொடச்சி தொடச்சி விடுறார். அந்த உதிரம் நிற்கவே இல்லை, அப்படியே மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்குது. எனவே துடைத்தனர் குருதி, வீழ்வது ஒளிந்திடக்கானா, நிற்கவே இல்லை, அப்படியே வழிஞ்சிக்கிட்டே இருக்கு, வழிஞ்சிக்கிட்டே இருக்கு. என்ன என்ன செய்வதுன்னு அவருக்கு தெரியல. செய்வது அறிந்திலர், என்ன செய்வது? எப்பவுமே அந்த அந்த நிகழ்வில் சிக்கும்போது நம்ம அறிவு ஒரு நேரம் தடுமாறி நிற்கும். இது பண்ணலான்னு தோணாது, அப்படியே பதை பதைத்து நிற்கிது. அப்படி நின்ற நிலையில் உயிர்த்து மீள அழிந்து போய் விழுந்தார். ஐயோ இப்படி ஆயிடுச்சே பெருமானே பெருமானேன்னு தன்னைத்தானே நொந்து இந்த பக்கம் சுத்தினார். அதை வந்து போய் விழுந்து மறுபடியும் அப்படியே மயங்கி விழுந்தது போல விழுந்துட்டார். அப்படியே விழுந்தவர் மெல்ல தேறினார். எப்படி இந்த அஞ்சு நாளாக நாம் சுவாமி காவல் காத்து கொண்டு நிற்கிறோமே, ஒன்றுமே அவருக்கு ஆகலை, இன்னைக்கு ஏதோ ஒன்று ஆயிருக்கிறது என்றால் யார் செய்திருப்பா இதை அப்படின்னு ஒரு கணம் மனதுக்குள்ள தோணுச்சு பாருங்க. அப்படி இப்படி விழுந்தவர் அப்படியே எழுந்து நின்னார். எழுந்து எங்கே வில்லுன்னு பார்த்தார், எங்கே அம்புன்னு பார்த்தார். எடுத்தார் வில்லும் அம் அப்படி எடுத்து அப்படியே பார்க்கிறார். யாராவது கண் தெரு இப்போ நினச்சி பாருங்களேன், சிவகோசரியாருக்கு தெரிஞ்சுன்னா என்ன பண்ணியிருப்பார்? பேச்சுக்கெல்லாம் வேலை இல்லை, அம்பை விட்டுட்டு தான் அடுத்த வேலை இருந்திருக்கும். அதனால தான் சாமி சொன்னார், மறைஞ்சிரு. அதனால் அவர் இப்போ இவர் நிலைமை என்னவா இருந்திருக்கும்? அப்படியே கிடு கிடு கிடுன்னு இவர் அன்பில் அவர் அன்பை பார்த்து நடுங்கியிருப்பார் ஒன்று. இப்போ வில்லையும் அம்பையும் வச்சுட்டு அந்த கண்ணில் அப்படியே கோபத்தோடு அப்படியே நெருப்பு பறக்க அப்படி பார்த்துருப்பார். பார்த்தீங்களா? அதை பார்த்தா என்ன ஆயிருக்கும்? இன்னும் பயமாயிருக்கும். சொல்லப்போனால் அவர் அங்கே மேலேயே மயங்கியிருப்பார்.
ஐயோ என்னையாது அப்படியே மரத்தை இருக்க பிடிச்சிக்கிட்டு எங்கேயாவது அசைஞ்சது தெரிஞ்சிடப்போகுது அப்படின்னு இருந்திருப்பாரா இல்லையா? இதை சேக்கிழார் சொல்லலைங்க, நீங்கள் தான் கண் மனதில் வச்சுக்கணும். எனவே திசைகள் எங்கும் பார்த்தார். அப்புறம் என்ன பண்ணார்? எடுத்தார் வில்லும். வில்ல எடுத்தாச்சு. அப்படியே அம்பை எடுத்து அப்படி தயார் நிலையில், நீங்கள் சும்மா அம்பையை வச்சுக்கிட்டு அப்படி யாராவது கண்ணில் பட்டா அப்புறமே எடுத்து விட அப்படி இல்லை. அம்பை அப்படி எடுத்தார், நானில் கோத்துக்கிட்டாரு. பார்க்கும்போதே இப்படி தான் பார்க்குறாரு, யார் இருக்கான்னு. ஏன் அடுத்த வினாடி விடணுங்கிறதுக்காக. இதுதான் அங்கே சொல்கிறது.